அட்வான்ஸ் லெவல் லெவல் டூ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஃபஸ்ட்டு தூண் ரெய்க்கியில் என்ன அப்படின்னாக்கா கஷோ என்கிற தியானம். சரிநிலை ஏதோ ஜென்ஸாக கூட இருக்கலாம், ஏதோ வாங்கணும்னு போகிறீங்க. அங்கே போன பிறகு உங்களை அறியாமல் இந்த ரெய்க்கி சிம்பல் ஆர் சின்னம் ஆர் இந்த குறியீடோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை நீங்கள் வெளியில் எழுதி எடுத்துகிட்டே போகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. எது மேலே வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ, பார்க்குற எந்த பொருள் மேலே வேணாலும் நீங்கள் சோக்கரே போடலாம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி லெவல் ஒன் முடித்தவங்களுக்கு ஒரு தகவல். ரெய்க்கி லெவல் டூ ஆன்லைன் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெய்க்கி அப்படிங்கிற வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இதில் level one, level two. Level one ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க அட்வான்ஸ் லெவல் லெவல் டூ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மாஸ்டர் திருமதி சாய் நிர்மலா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு தூண் ரெய்க்கியில் என்ன அப்படின்னாக்கா கஷோ என்கிற தியானம். ஸோ நம்ம எல்லாருமே அந்த அந்த தியானத்தில் நம்ம வந்துட்டு ஒரு தினம் ஒரு உறுதிப்பாட்டு எடுத்துக்கிறோம். அது என்ன உறுதிப்பாடு? நான் இன்னைக்கு மாத்திரம் கோபத்தை விட்டுறேன், இன்னைக்கு மாத்திரம் நான் கவலைப்பட மாட்டேன், என்னோட மனசை வந்து நன்றியால் நிரப்பிக்கிறேன், நான் எல்லாரோடையும் அன்போடு இருக்க போகிறேன், நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கடமைகளை கரெக்டாக நான் செய்வேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிற வள அதுதான் வந்துட்டு நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது நமக்கு வந்து அதுவே வந்து ஒரு அஃபர்மேஷன் மாதிரி ஆயிடுது. அந்த அஃபர்மேஷன் தான் நம்ம தியானத்தில் சொல்ல போகிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு தூண் கஷோ தியானம். ரெண்டாவது என்ன, ரெய்ஜி ஹோ அப்படின்னு சொல்கிற ஒரு உள்ளுணர்வு நம்மளை கைட் பண்ணுறது. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கடைக்கு போகிறீங்க, அப்போ வந்துட்டு திடீர்னு வந்து நீங்கள் நினச்சிட்டு போகிறது, நான் கடைக்கு போயிட்டு நான் ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸே இல்லை, நிறைய பேர்கிட்ட பார்த்தேன், எனக்கு ஒரு மனசுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு ஒரு லைட் ப்ளூ கலரில் இன்றைக்கி ஒரு சேரீ வாங்கணும்னு நீங்கள் போகிறீங்க. சாரின்னு இல்லை, ஏதோ ஜென்ஸாக கூட இருக்கலாம், ஏதோ வாங்கணும்னு போகிறீங்க. அங்கே போன பிறகு உங்களை அறியாமல் வந்து ஒரு ஈர்க்கப்படுறீங்க. ஒரு மேபி ஒரு கிரே கலர் ட்ரெஸ்ஸு பார்த்து உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அப்போ உள்ள ஒரு அப்போ ஒரு ஒரு வழிகாட்டல் வருது, இல்லை இந்த கிரே ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும், ப்ளூன்னு நிறைய போயிட்டு நேரம் விரயம் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு ஒலி கேட்குது இல்லைங்களா, ஒரு வழிகாட்டுதல் வருது இல்லைங்களா, அதுதான் உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வை நம்ம நம்ப ஆரம்பிக்கணும். அப்போ நம்ப ஆரம்பித்து அது சரியான வழிகாட்டுதலாக இருந்தாக்கா நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேற்க முன்னேற்றத்துக்கு வந்துடலாம். இந்த ரெய்க்கி தியானம் உங்களோட உள்ளுணர்வை வந்து நீங்கள் உணர்றதுக்கும் வழிகாட்டுது. சரி, இப்போ ரெய்க்கி சிம்பிள்களை பற்றி பார்க்கலாமா?
இந்த ரெய்க்கி சிம்பல் ஆர் சின்னம் ஆர் இந்த குறியீடோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட கவனத்தை வந்து ஒருமுகப்படுத்தி அந்த ரெய்க்கி ஜீவகாந்த சக்தியை உள்வாங்கிறது தான் இதோட நோக்கம். அதாவது இன்டென்ஷன்னு சொல்லுவாங்க. இன்டென்ஷன் என்னன்னாக்கா, நம்ம வந்து ரெய்க்கி சக்தியோட நம்ம நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம். எனக்கு இந்த ரெய்க்கி சக்தி வந்து இதை பண்ணணும், இதை குணப்படுத்தணும், இந்த மாதிரி எனக்கு வந்து வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ரெய்க்கி சக்தி கிட்ட நம்ம வந்து பேசுறதுக்கான ஒரு வழிவகை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதாச்சும் நம்ம இன்டென்ஷன், நம்மளோட நோக்கத்தை, எதனால் நம்ம வந்து ரெய்க்கி சக்தியை இப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து அதை கொடுக்கறதுக்கு தான் இந்த ரெய்க்கி சிம்பிள்களை யூஸ் பண்ண போகிறோம். முன்ன வந்து ரெய்க்கி வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி வச்சுருந்தாங்கனாக்கா, இந்த சிம்பிள்களை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க, ரகசியமாக ரகசிய குறியீட்டாக வச்சுருந்தாங்க. அது ஒரு மேஜர் ரீசன் அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம கிழக்கத்திய நாடுகளில் வந்து நம்ம பாரம்பரியம் அதுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஒரு மரியாதை கொடுப்போம். மேற்கத்திய நாடுகளில் அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால இந்த இந்த ரேக்கி சின்னங்களுக்கு ஏதாச்சும் அவமரியாதை வந்து நிகழக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் ஹவாயோ தக்கத்தா என்ன பண்ணாங்க, அந்த குறியீடுகளை வந்து ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தாங்க. எந்த அளவுக்கு ரகசியமாக வச்சுருந்தாங்கனாக்கா, அவங்க கிளாஸ் முடிஞ்ச பிறகு அந்த ரேக்கி சிம்பிள் இருக்கிற நோட் புக்கு பேப்பர்ஸ் எல்லாம் அவங்க எதிர்க்கே கிழிச்சு போட்டுடணும். உங்களுக்கு அது மனசில் வந்து மனப்படமாக இருக்கணும், அது இருந்தால் போதும், இதை நீங்கள் வெளியில் எழுதி எடுத்துகிட்டே போகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அதுதான் வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் மெத்தடு, ஜப்பானிய ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நீங்கள் இன்டர்நெட்டில் போனீங்கனாலே கிடைக்குது. ரேக்கி புத்தகங்களில் இப்போ வந்து வெளிப்படையாக ரேக்கி இலக்கியத்திலாம் வந்து சிம்பிள்ஸை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அந்த மூணு முக்கியமான லெவல் டூ சிம்பிள்ஸ்களை நீங்கள் இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த மூணு ஊசி ரெக்கி சிம்பிள் மூணு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு சிம்பிள் வந்து சோக்கூரே. ஓகே, இப்போ இங்கே பிபிடியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சோக்குரே தெரியுதுங்க. இது சொக்குரே. இதை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா சோக்குரே, சோக்குரே அப்படி சொல்லணும். அதை ஷார்ட் ஃபார்மில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது சிகேஆர் அப்படின்னுவாங்க. சிகேஆர்னாக்கா சோ கு ரே, இதுதான் அந்த சிம்பிள். ஸோ இந்த சோக்குரே வந்து நமக்கு உடலில் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் சோக்குரை யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு டயர்டாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு சக்தி வேணும் அப்படின்னாலும் சோக்குரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு எதுக்கு எதை வேணாலும் குணப்படுத்துறதுக்கு ஃபிசிக்கலாக எது மேலே வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்குற எந்த பொருள் மேலே வேணாலும் நீங்கள் சோக்கரை போடலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு மருந்துக்கு நீங்கள் சோக்கரை கொடுக்கலாம். அந்த சோக்கரை கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மருந்து வந்து பாதக விளைவுகள் இல்லாமல் அதுக்குரிய இது இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எடுத்துரும். ஸோ என்னோட நிறைய ரேக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னாடியே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து, ஸோ ஏதோ பிபி இருந்து பிபி மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்காங்கனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பிபி மெடிசன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பிபி மெடிசனை கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு சோக்குரை கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம வந்து அந்த மெடிசனுக்கு வந்து அந்த மெடிசன் நமக்கு தேவை, அதுக்கு நன்றி சொல்கிறோம். அந்த நன்றி சொல்லும்போது அந்த உள்ளே இருக்கிற அந்த எல்லாமே வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் செல் இருக்குது. அந்த செல்லுக்குள்ளே வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குது. அந்த உயிரோட்டம் இல்லாதே இல்லை. அந்த அந்த மருந்தினுடைய உயிரோட்டத்தோடு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். எனக்கு எனக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு தாவரங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு பெட்டுக்கு கொடுக்கலாம், நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் ஃபிசிக்கலாக கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த சோக்கரை சிம்பல் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா?
நண்பர்களே, ரெய்க்கி லெவல் டூ கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய்.
இந்த வகுப்பு மார்ச் இருபத்தினாலாம் தேதி முதல் ஏப்ரல் நாலாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
ரெய்க்கி லெவல் டூ கலந்துக்கணும்னா நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட்டில் போய் நீங்கள் ரெய்க்கி லெவல் டூ அப்படிங்கிற வகுப்புக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. ரெய்க்கி லெவல் டூ கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.